1987ல தொடர் சாலை மறியலில் போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகியோட ரங்கநாத கண்டோட பிள்ளை நான். இந்த தியாகி குடும்பம் பூரா வந்து டாக்டர் ஐயாவுடைய பின்னாடி இருந்துக்கின்னு, அவங்க டாக்டர் ஐயா எங்களுக்கு என்ன சொல்றாரோ அவங்க சொல்றாரோ நாங்கள் கேட்டுக்கின்னு, எங்கள் குடும்பத்துக்கு பாதுகாவலராக டாக்டர் ஐயா தான் எங்களுக்கு எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு நிற்கிறாரு. அதனால நாங்கள் இந்த ஐயாவுடைய பின்னாடி போகும்போது இந்த வன்னி சமுதாயம் ஏன் நாம் கூட வரக்கூடாது? ரங்கநாத கண்டவர் அவர் உயிரை கொடுத்து நாங்கள் உணர்வோடு நாங்கள் அவர் சின்ன ஐயா பின்னாடியே, டாக்டர் ஐயா பின்னாடி நாங்கள் இருக்கிறோம். இந்த மக்கள் உங்களுக்கும் அந்த உணர்வு வரணும். அந்த உணர்வு வந்து இந்த வன்னிய சமுதாயத்துக்காக ஒரு எவ்வளவு நமக்காக செய்யறதுக்காக காத்துன்னு இருக்கிறாரு. பின்தங்கிய மக்களுக்கு இடஒதுக்கீட்டுக்காக போராட்டத்தை தியாகியாக இருந்து எவ்வளவு செய்கிறார். எங்க குடும்பத்துக்கு ஒரு தகப்பன் மாதிரி இருந்து அவர் இன்னைக்கு அதை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த ஐயா சொல்ற பிரகாரம் நாம எல்லாமே செயல்படணும். எங்க அப்பா இந்த உசுரம் கொடுத்து இந்த ஜாதி நல்லா இருக்கணும்னு தான் இவ்வளவு நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன் நீங்க ஏன் இந்த ஐயா பின்னாடி வரக்கூடாது? எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஐயா பின்னாடி வரலாம் இல்ல? வந்தால் தானே நமக்கு இந்த இடஒதுக்கீடு கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு இப்படியே நாம வாழ்ந்துட்டோம். நமக்கு பின்னாடி இருக்கிற நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய மக்கள் எல்லாரும் பின்னாடி அவங்க என்ன வளர்ச்சிக்கு வரணும், அவங்க படிக்கணும், அவங்க படிச்சு மறுபடியும் அவங்க எல்லா இடத்துக்கும் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கணும். அதற்காக தான் இந்த வன்னிய சமுதாயத்துக்காக போராட்டம் பண்ணவர் டாக்டர் ஐயா அவர்கள். அவங்க நமக்கு நம்ம பிள்ளைகள், அதாவது 10.5% இன்னைக்கு அவர் போராட்டம் பண்ணி நிற்கிறாரு. அந்த 10.5% இன்னைக்கு வரலும் இதுவரை நமக்கு இருக்கிற முதலமைச்சராவது யாராகட்டும் நமக்கு அதை பத்தி யாரும் பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இன்னைக்கு நம்ம குரல் கொடுக்கிறது நம்ம ஐயா தான். கொஞ்சம் மனம் இறங்கி நம்ம ஜாதி எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து இந்த வன்னி சமுதாயம் பூரா அவங்க பின்னாடி வரலாம். வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு இந்த மாம்பழம் சின்னத்தில் ஓட்டு போட்டு டாக்டர் அன்புமணி சின்னையாவுடைய பேர் சொல்ல கேட்டு இந்த பனை விக்கிரவாண்டி தொகுதிக்கு ஸ்ரீ அன்புமணி நிற்கிறாரு. அவருக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து பெருவாக்காளர் வித்தியாசத்தில் வெற்றி பெறுமாறு செய்யுமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.